என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்பட பாடல்கள்ல ஒரு பெரும் சகாப்தத்தையே உருவாக்கிட்டு போன ஒரு கவிஞர் அப்படின்னா கண்ணதாசனை தான் சொல்ல முடியும். கண்ணதாசன் அவர்கள் ஒரு சிறந்த கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர்ன்றதை தாண்டி தன்னுடைய மனசுல பட்ட கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவரா அல்லது பெரிய பதவிகள்ல இருக்கிறவங்களா அப்படிங்கிற எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தன் மனசுல பட்ட விமர்சனத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு கவிஞராகவும் அவர் இருந்திருக்கிறாரு. MGR அவர்களே அரசியல் மேடைகளில் அரசியல் ரீதியான விமர்சனங்களை முன்வைத்தவர்கள்ல கண்ணதாசன் ரொம்ப முக்கியமானவர். கண்ணதாசன் அந்த மாதிரி எல்லா மேடைகள்லையும் MGR அவர்களை விமர்சித்தாலும் கூட MGR அவர்கள் ஒருபோதும் கண்ணதாசனை எதிரியா ஒரு பகை உணர்வோடு அணுகியதே கிடையாது. அதுக்கு ஒரு சான்று நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு முறை MGR அவர்கள் முதல்வராக இருந்தபோது அந்த சமயத்திலும் கூட கண்ணதாசன் MGR அவர்கள் மேல விமர்சனங்களை வைத்துட்டு தான் இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட ஒரு முறை கண்ணதாசனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் விரும்புறாரு. அந்த சமயம் கண்ணதாசன் அவருடைய மகனுடைய திருமணத்துக்காக வேற ஒரு ஊருக்கு போயிருக்காரு. அப்போ அவர் இப்ப இருக்கிற மாதிரியே செல்போன்ல வந்து தொடர்பு கொண்டு அவரை வந்து கூப்பிட முடியாத ஒரு சூழல். அதனால தொலைபேசியில வெவ்வேறு வகையில முயற்சி பண்ணி கண்ணதாசனை ஒரு வழியாக பிடிச்சு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் நேரடியாக கூப்பிடுறாரு. MGR அவர்கள் அழைத்த உடனே இவருக்கு கண்ணதாசனுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் அதிர்ச்சி. எதுக்காக நம்மளை பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்த கையோட MGR அவர்களே அவருடைய இல்லத்துல போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் போறாரு. போய் MGR அவர்களை சந்தித்த உடனே MGR சொல்ற ஒரு ரெண்டு விஷயம் கண்ணதாசனுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அது என்ன அப்படின்னா, உங்களை அரசவை கவிஞராக நான் நியமிக்கலான் இருக்கேன், இதுக்கு வந்து நீங்க மறுப்பு சொல்லவே கூடாது, சம்மதம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் கேட்கிறாரு. இதை கேட்டதும் கண்ணதாசனுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஏன்னா மேடைதோறும் அவரை விமர்சிச்ச எனக்கு இப்படி ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு கண்ணதாசன். அப்போ அந்த அரசவை கவிஞராக அந்த பதவியேற்பு விழாவில் கண்ணதாசன் சொன்ன ஒரு வார்த்தை, நான் இறந்த பிறகு எனக்கு அரசு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன், நான் வாழும்போதே எனக்கு ஒரு மரியாதையை MGR அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுல இருந்து MGR அவர்களை பாராட்டினார் கண்ணதாசன். அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள்ல கண்ணதாசன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவ சிகிச்சைக்காக போன கண்ணதாசன் இறந்த உடலாகத்தான் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் திரும்பி வந்தார். அப்படி அவருடைய கண்ணதாசனுடைய இறுதி ஊர்வலத்துல மக்கள்லாம் வந்து அவரை வழி அனுப்பும்போது MGR அவர்களுடைய கார் அந்த பக்கம் வருது. வந்து அந்த கார்ல இருந்து இறங்குன MGR அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில அவர் கார்ல இருந்து இறங்கி அந்த இறுதி ஊர்வலம் போற அந்த வாகனத்துல ஏறி கண்ணதாசனுடைய உடலை கொஞ்சம் நிமித்தி உட்கார வைக்கிறார். அதாவது தன்னுடைய பாடல் வரிகளால் மக்களை ரசிக்கவும் சிந்திக்கவும் தத்துவார்த்தமாக மக்களை ஈர்த்த ஒரு கவிஞர். ஏன்னா கண்ணதாசனுடைய பாடல்கள் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழல்களுக்கும் பொருந்தி போகக்கூடிய பல பாடல்களை எழுதினவர். ஒரு மக்கள் கவிஞனாக கண்ணதாசன் அறியப்பட்ட நிலையில அவருக்கான இறுதி மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய முகம் எல்லோருக்கும் தெரியும்படியாக நிமித்தி உட்கார வைக்கிறார். இதுதான் கண்ணதாசனை MGR அவர்கள் எவ்வளவு தூரம் கொண்டாடினார், எவ்வளவு தூரம் மரியாதை செலுத்தினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதாவது எவ்வளவுதான் விமர்சனங்கள் செய்திருந்தாலும் கூட அந்த விமர்சனங்கள் வெறும் அவருடைய கருத்து. ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய கவிஞர், மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கவிஞர்னும் போது அவருக்கான மரியாதையை தரணும் அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் செய்த செயல்தான் இது. அதே மாதிரி கண்ணதாசனுடைய பாடல்கள்ல MGR அவர்கள் எப்ப கார்ல போனாலும் அவர் கேட்கிற பாடல்கள் வரிசையில முக்கியமான பாட்டு கண்ணதாசன் எழுதினது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படிங்கிற பாடல் தான் MGR அவர்கள் கேட்கிற அந்த பிளேலிஸ்ட்ல முதலாவதாக இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண்ணதாசன் மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் அன்பும் கொண்டிருந்த ஒரு மாபெரும் தலைவர் தான் MGR அவர்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.